இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
dindigul Lok Sabha தொகுதி அதிமுக துவங்கப்பட்டது முதல் வெற்றியை பெற்றுக் கொடுத்தது. இதுவரை அதிமுக எட்டு முறை திண்டுக்கல் தொகுதியில் வென்றது. இரண்டாயிரத்து பத்தொன்பது தேர்தலில் அதிமுக கூட்டணியில் இந்த தொகுதி பாமகவுக்கு ஒதுக்கப்பட்டது. அதில் தமிழகத்திலேயே அதிக ஓட்டு வித்தியாசத்தில் திமுக வெற்றி பெற்றது. இந்த முறை திண்டுக்கல் தொகுதியில் கட்சி நேரடியாக களம் காணும் என தொண்டர்கள் உற்சாகத்தில் இருந்தனர். திமுக கூட்டணியில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டுக்கு ஒதுக்கியதும் அந்த உற்சாகம் இருமடங்காக மாறியது. ஆனால் எதிர்பாராத வகையில் எஸ்டிபிஐ கட்சிக்கு ஒதுக்கப்பட்டது அதிமுகவினரிடையே அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. திண்டுக்கல் மாவட்டத்தின் முன்னாள் அமைச்சர்கள் srinivasan கட்சியின் மாநில பொருளாளராகவும் viswanathan துணை பொதுச் செயலாளராகவும் உள்ளனர். மாவட்ட செயலர்களாகவும் உள்ளனர். மற்ற மாவட்டங்களைப் போலல்லாமல் திண்டுக்கல் மாவட்டத்தைச் சேர்ந்த இருவர் உயர் பொறுப்புகளிலிருந்தும் தொகுதியை விட்டுக் கொடுத்துள்ளனர். நேரடியாக திண்டுக்கல்லில் போட்டியிடலாம் என தலைமையை அறிவுறுத்தியும் இவர்கள் ஆர்வம் காட்டவில்லை. முதன்முறையாக இரட்டை இலை சின்னத்தில் வெற்றி ஈட்டி தந்த தொகுதியை தொண்டர்களின் எண்ணங்களை புரிந்து கொள்ளாமல் விட்டுக் கொடுத்து விட்டதாக அதிமுகவினர் அதிருப்தி தெரிவித்தனர்.